வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி limited, அதாவது இந்திய அரசின் காப்பீட்டு நிறுவனமான United India Insurance Company Limited வந்து அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்காக 300 காலி பணியிடங்கள் அறிவித்து இன்று நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கும்போது அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்காக 300 காலி பணியிடங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட் அதிகமாகவும் செய்யலாம், குறைவும் செய்யலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா ஸ்டேட் வைஸ் வந்து எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா 78 போஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு வந்து இவ்வளோ வேகன்சி அப்படின்னும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து இவ்வளோ வேகன்சி அப்படின்னு வந்து இதில் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போக மீதி இருக்க வேகன்சிஸ் வந்து மற்ற கேட்டகரிக்கு வந்து அப்ளை ஆகும். மேலும் இந்த பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி வந்து 37,000 வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 30/9/2023 அன்று ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ரீஜன் லாங்குவேஜ், அதாவது எந்த ஸ்டேட்டில் ஒர்க்குக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுதவும் தெரியணும், படிக்கவும் தெரியணும், நல்லா பேசவும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து இதுக்கான ஏஜ் வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, 30/9/2023 அன்றையபடி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏஜ் வந்து 21லேருந்து 30க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க தெளிவாக 21லேருந்து 30க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் 1/10/1993க்கு முன்னதாக பிறந்திருக்கக்கூடாது அப்படின்னும், 30/9/2002க்கு பின்னாடி பிறந்திருக்கக்கூடாது அப்படின்னும் இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ் அப்படின்னும், பிசி எம்பிசி மற்ற கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அதர் பேக்வர்ட் கிளாஸ் ஓபிசி, பொதுவாக ஓபிசின்னு கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி பர்சனுக்கு 10 வருஷம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது வந்து இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இதுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்குங்க. இந்த தேர்வுக்கான தேர்வு கட்டணங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி இவங்களை தவிர மற்ற அப்ளிகன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா ஃபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பர்சன்ஸ் மற்றும் டிசபிலிட்டி அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபா ஃபீஸ் அப்படின்னும் ஜிஎஸ்டி வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் என்னையிலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா 16 டிசம்பர் 2023, இந்த மாதம் 16ஆம் தேதியிலிருந்து நீங்கள் இதுக்கு வந்து விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கலாம். அதே மாதிரி அடுத்த மாதம் 6ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இதெல்லாம் சப்மிட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆன்லைனில். அதாவது 16 டிசம்பர்லேருந்து ஜனவரி 6 2024 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 2024 ஜனவரி 6 தான் லாஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கால் லெட்டர் எப்போ வரும் அப்படின்னா எக்ஸாமுக்கும் 10 நாளைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கால் லெட்டர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து டென்டேட்டிவ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னா பிப்ரவரி 2024இல் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் தான். எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்க அடுத்த அறிவிப்பில் வந்து தெரிவிப்பாங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த எக்ஸாமை பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸாம் வந்து மொத்தம் 2 மணி நேரம் நடைபெறும் அப்படின்னும், டோட்டலாக 200 கொஸ்டின்ஸ், அதுக்கு வந்து 250 மார்க்ஸ் அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் டெஸ்ட், என்னென்ன டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. So test of reasoning, English language, GK, computer knowledge, இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்தும் 40 கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னும், ஒவ்வொரு 40 கொஸ்டின்ஸும் 50 மார்க் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க. இது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் வந்து இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து இதில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க யுனைடெட் இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த தேர்வுக்கு வந்து அப்ளை செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் போய்ட்டு அது மூலியமாகவும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக இந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு மையங்கள் ஸ்டேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே நடக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து டோட்டலாக 23 டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நடக்கும், எங்கெங்கே நடக்கும் அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்துக்கலாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எக்ஸாம்ஸ் நடக்குது அப்படின்னு. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் பக்கத்தில் அப்படிங்கிறது நீங்கள் இதில் வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது செலக்ட் பண்ணி கொடுத்துக்குங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். மேலும் இந்த எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன வேணும், என்னென்ன இது வந்து உங்களுக்கு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஸோ வேகன்சி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். கிடைச்சதுன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு வந்து கிடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமும் அட்டன் பண்ணி பாருங்கள். நார்த் சைடில் எல்லோரும் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலும் அவங்க வந்து எடுத்துடுறாங்க. ஏன்னா எல்லா எக்ஸாமும் அப்ளை பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ இதை நீங்கள் விட வேணாம். 70 வேகன்சியாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் உங்களோட எஃபர்ட் வந்து நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். So all the best. So அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.